Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஸோ ஃப்ரைடே மார்னிங்கே பார்த்திங்கன்னா லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெண்டுமே தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ வந்து எப்போவுமே ஃப்ரைடே ஏதாச்சும் ஸ்பெஷலாக தான் லன்ச் பண்ணுவேன். பட் இன்றைக்கி நான் வந்து ரொம்ப சிம்பிளான லன்ச் மெனு தான். பிரேக்ஃபாஸ்ட்டும் ரொம்ப சிம்பிள் தான். ஆக்சுவலி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரொட்டியும் பருப்பு தான் செஞ்சுருந்தேன். ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் இந்த வந்து ப்ரெட் ஆம்லெட். பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து அவங்க பேக் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் லன்ச் ஆல்சோ நான் வந்து இப்போ பேக் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி லன்ச்சு ஏன் இவ்வளோ சிம்பிள்னு தெரியல. எப்போவுமே வந்து ஃப்ரைடே நான் ஏதாச்சும் ஸ்பெஷலாக தான் சமைப்பேன். இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து நார்மலாக நம்ம ரொம்ப ஹெவி ஃபுட் சாப்பிட வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அண்ட் கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னாக இருந்ததுனால மிளகு ரசம் வச்சு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கும் லன்ச் பேக் பண்ணியாச்சு, குழந்தைங்களுக்கும் லன்ச் பேக் பண்ணி கொடுத்துட்றேன். ஹஸ்பண்டுக்கு லன்ச் பேக் பண்ணும்போது கூடவே வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்துருந்தேன். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நானே வந்து செஞ்சது. இந்த ஸ்வீட் வந்து வெறும் கடலை மாவில் மட்டும் செய்வாங்க. கடலை மாவு, கீ, அதுக்கப்புறம் சுகர், இது மூணு மட்டும் போதும். நல்லா டேஸ்டியான ஒரு பர்ஃபி ரெடி ஆயிரும். நான் வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ வேற போட்டுருக்காங்க.
நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலே இவருக்கு சாருக்கு பார்த்திங்கன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது, ரொம்ப ஷை ஆயிடுவார். ஸோ அவர் ஸ்கூலில் வந்து பசங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க நம்ம சேனல் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ வீடியோவை பார்த்துட்டு ஏதாச்சும் கலாய்ப்பாங்க அப்படின்றதுனால அவர் ரொம்ப ஷையாக இருப்பார். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் போனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு அவங்கள ஸ்கூலில் நான் வந்து ட்ராப் பண்ண வேண்டியது தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கும் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி. ஹஸ்பண்ட் வந்து ப்ரெட் ஆம்லேட் தான் போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. ஏன் தெரில இன்றைக்கி சப்பாத்தி வேணான்னு சொல்லிட்டாரு.
8:40க்கெல்லாம் வந்து ஸ்கூலில் பெல்லு. ஸோ வந்து எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக தான் ரெடி ஆகும். அப்போ கூட சம்டைம்ஸ் ஒரு 5 மினிட்ஸ், 3 மினிட்ஸ், 2 மினிட்ஸ்ன்ட்டு லேட் ஆயிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் சீக்கிரமாக தான் கிளப்புவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் அவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப லேட் பண்ணிடுவாங்க, 9 ஆயிரும் சம்டைம்ஸ்லாம். ஸோ அவங்கள ட்ராப் பண்ணி வந்தாச்சு. வந்ததும் என்ன, எப்போவுமே வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே வேலை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னே தெரியாது. எல்லாருமே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வீடு ரொம்ப அமைதியாக இருக்கும். வேலை பண்ணுறதுக்கும் சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக மைண்டு ஃப்ரீயாக வந்து ஒர்க் பண்ணலாம். ஆனால் அதே நேரத்தில் சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனியாக இருக்கிறது, யாருமே இல்லாமல் அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். குழந்தைங்க ஞாபகமாகவே இருக்கும். அவங்க பண்ணுறது, அவங்க பண்ணுற சேட்டை, அதுவே வந்து நான் ஃபோனை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவங்க பண்ண சின்ன சின்ன சுட்டித்தனம்லாம். ஸோ அதுக்கப்புறம் வீடெல்லாம் அங்கங்கே குப்பையாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு சாக்ஸ் எடுக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய வந்து கலைச்சி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் தான் எடுத்து மடிச்சிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசு ஞாபகங்கள். இந்த கேப் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வந்து என்னோடய பையனுக்காக குட்டியாக இருக்கும்போது கொடுத்தது. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா பசங்களோட, அதான் சார் வாங்கிட்டு வந்தது, ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தது. இது ப்ளூ கலர். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பிங்க் கலர். பிங்க் கலர் நான் வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ நல்லா இருந்துச்சுன்றதுனால. இதெல்லாமே வந்து குட்டியாக இருக்கும்போது மட்டும் நான் வாங்கினது தான். இன்னமும் அப்படியே வச்சுருக்கேன். ஒரு சிலது நான் எடுத்து கொடுத்துருவேன். ஸோ இந்த ப்ளூ கலர் பாப்பாவுக்கு பிங்க் கலர் வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் இன்னமும் வச்சுருந்தேன். இப்போ தான் லேட்டஸ்ட்டாக எடுத்து கொடுத்தேன். இதெல்லாமே வந்து எடுத்து வைக்கிற வேண்டியதான். ஏன்னா பாப்பா பார்த்திங்கன்னா ஒரு திங்ஸ் எடுக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய வந்து கலைச்சி போட்டுருவா. அவள் கொஞ்சம் வளரணும் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. கொஞ்சம் வளர்ந்துட்டானா எடுக்கிற பொருள்லாம் அங்கே எடுத்து வச்சுருவா மறுபடியும். LKG, UKG, first standard, second standard வரைக்கும் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல வைக்கிற அந்த ஹேபிட் சீக்கிரமாக வராது. ஸோ போக போக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹேபிட் வந்துடும். உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி குழந்தைங்க இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து எடுக்கிறத அந்த இடத்துல வைக்கிறதே கிடையாது. என் பையன் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. லைனாக தொடர்ந்து ஒவ்வொரு ஒர்க்கும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நல்லா எனர்ஜியாக இருக்கும்போது தான் நம்ம எல்லா வேலைகளும் ஃபாஸ்ட்டாக முடிச்சிட முடியும்.
ஹால் ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெசல்ஸ் வாஷ் தான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பாத்திரம் வந்து சேராது. இப்போ கொஞ்சம் பசங்க வளர வளர பார்த்திங்கன்னா நிறைய பாத்திரங்கள் வந்து அழுக்காயிடுது. ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ரொம்ப அமைதியாக வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் வீடு. சம்டைம்ஸ் இந்த மாதிரி இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் அந்த மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் என்ன, ஃப்ரைடேங்கிறதுனால ப்ரேயர்ஸ் எல்லாம் வந்து முடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்றதுனால ஃப்ரைடேன்னுலாம் நம்ம எல்லா நேரத்தையும் செய்கிறோம். பட் ஃப்ரைடேங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலான டே. ஸோ கம்பல்சரி அந்த டே நம்ம வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து வீட்டை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து லன்ச் டைம் தான். ஸோ ப்ரேயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து லன்ச் சாப்பிட்டுட்டேன். ஈவினிங் குழந்தைங்களும் வந்துட்டாங்க. அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஸ்னாக்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்ததும் பேகை கலட்டுறாங்களோ இல்லையோ, என்ன ஸ்நாக்ஸு பசிக்குது அப்படின்னு நிற்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுன்னே தெரியாது, ரொம்ப கன்ஃப்யூஷனாக இருக்கும். சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருந்தால் கொடுத்துடலாம். பட் இல்லாத போது இல்லாததை தான் கேட்பாங்க, இருக்கிறத சாப்பிட மாட்டாங்க. எது இல்லையோ அதுவே கேட்டு அடம் பிடிப்பாங்க. ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டா தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து சாக்கோஸ் தான் போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் செஞ்சுருந்த ஸ்வீட்ஸ் அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் கொடுத்துருந்தேன். அதை பார்த்ததும் ஒரே ஹாப்பி தான். ஸோ எக்ஸாக்ட்லி வந்து கரெக்டாக நான் ஏதாச்சும் ஸ்வீட் செய்யும்போது தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் அது பிடிச்சி போயிடும். ரொம்ப நான் எது செஞ்சாலும் ரொம்ப பிடிச்சி போய் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க கேட்கவும் நான் செஞ்சு வைக்கவும் கரெக்டாக இருந்துச்சு அந்த டைமிங்கு. பாப்பா ஸ்வீட் சாப்பிட்டதும் ஒரே ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ நான் எல்லாமே வந்து ஒரு டவுட்லேயே வந்து கொடுப்பேன், பிடிக்குதோ பிடிக்க மாட்டேங்குதோ அப்படின்ட்டு. பட் இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய குழந்தைங்க எதுவுமே நல்லா இல்லை வேண்டான்னு சொன்னதே இல்லை. எல்லாமே நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு தான் சொல்லி சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து அவங்கக்கிட்ட இந்த ஒரு ஹேபிட்டை நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது கொஞ்சம் நான் முன்னாடியே செஞ்சுருக்கணும். பட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கே வந்து தோணும், அவங்கவுங்க திங்ஸை வந்து அவங்கவுங்க எடுத்து வச்சிடணும். லன்ச் பேக்கு, சாக்ஸு, யூனிஃபார்ம் எல்லாமே அவங்களே பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ கடகடன்னு பண்ணிட்டாங்க. நான் வேறு அதை ஃபாஸ்ட்டில் போடும்போது இன்னும் பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து அந்த அந்த இடத்துல வைக்கிற ஹேபிட் வந்து சின்ன குழந்தைங்கலேருந்தே நம்ம அதை கொடுக்கணும். அது வந்து ரொம்ப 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 நல்ல விஷயம் அது.
அவங்க வளர வளர ரொம்ப நல்லது. அண்ட் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் அது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் அவங்கவுங்க ஒர்க்கை நம்ம வந்து கொஞ்சமாச்சும் பார்த்துக்கிறதுக்காக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மற்றவங்களுக்கும். ஸோ ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸு கேட்பாங்க. இன்றைக்கி வந்து டியூஷன் இல்லை, ஸோ வீட்டுக்கு தான் வருவார் ஹஸ்பண்டு. ஸோ வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யலான்றதுக்காக உளுந்து ஊற வச்சுருக்கேன், உளுந்து வடை செய்யலாம் அப்படின்ட்டு. 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் வந்து இந்த உளுத்தம் பருப்பு அரைக்கும்போது அந்தளவுக்கு ஃப்ளஃபியாக வராது. ஸோ சில பேர் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்தளவுக்கு ஃப்ளஃபியாக வராது நம்ம நினைக்கிற மாதிரி மிக்சர் ஜாரில். அதுவே கிரைண்டரில் அரைக்கும் போது நல்லா சாஃப்டாக வரும். மிக்சியில் வந்து ஒரு மாதிரியாக கொஞ்சம் எல்லோயிஷ் கலரில் தான் வந்து நமக்கு உளுத்தம் பருப்பு அரைச்சி வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு மாதிரி க்ரீமியாக வந்துடணும். இதை பார்த்தா இப்போ எப்படி க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த விப்பிங் க்ரீம்லாம் நம்ம பீட் பண்ணால் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வந்துடணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பீட் பண்ணுங்கள். இது ஒரு டிப்ஸு. ஏன்னா நம்மளுடைய உளுந்து வடை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஸ்பைஸியாகவும் சூப்பராக இருக்கும். இது நான் வந்து இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த ஐடியா தெரியாமல் அப்படியே வடை போட்டாலே கெட்டியாக இருக்கும், களியாட்டம் ஆயிரும் இல்லைன்னா. ஸோ இது வந்து ஒரு டிப்ஸு. நீங்கள் நல்லா வந்து பீட் பண்ணுங்கள் ஸ்பூனை வச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் போடுவோம் வடைக்கு, நான் வந்து மிளகு, கருவேப்பிலை, உப்பு, அதுக்கப்புறம் 2 ஆனியன் நல்லா சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். தென் பார்த்திங்கன்னா க்ரீன் சில்லி, அவ்வளோதான் நான் சேர்ப்பேன். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி சேர்ப்பேன். இன்றைக்கி இஞ்சி இல்லாததுனால நான் சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பேட்டர் வந்து நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வடை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் ஆயிலும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு குடிக்காது. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை உடனே வந்து வடை சுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் பச்சை மிளகா வந்து பார்த்து அதை எடுத்து கொடுங்க. நல்லா ஆயில் ஹீட் பண்ணிட்டு கை வந்து வாஷ் பண்ணி அந்த கொஞ்சம் ஈரத்தோடவே நீங்கள் வடை போட்டிங்கன்னா வடை ஈஸியாக வந்துடும். அண்ட் எனக்கு சமையல்லையே வராதது 2 விஷயம் இருக்குது. அது என்னென்னு பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுனும் இன்னொன்று வடை. ரெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது ஏன்னே தெரியல. நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். வடை கரெக்டாக அந்த ரவுண்டாக ஓட்டை வடை மாதிரி வராது. அதே மாதிரி குலோப் ஜாமுனும் விரிசல் இல்லாமல் வரவே வராது. ஸோ இந்த வாட்டி எப்படியோ வடை போட்டாச்சு. சின்ன கடாய் இருக்கனால நான் ஒரு 3 வடை மட்டும் முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஸோ ஆயிலில் போட்டதும் கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. அதை பார்க்கவே நல்லா வந்து பொங்கி வந்த மாதிரி இருந்துச்சு வடை. ஆக்சுவலி நம்ம நல்லா பீட் பண்ணும்போது மாவு நல்லா வந்து ஏரெல்லாம் உள்ளே போய் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் உடனே சுட்டு உடனே இதை வந்து சூடாகவே இருக்கும்போது சாப்பிட்ருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி சப்பியாயிரும், இந்த காற்று போன பலூன் மாதிரி ஆயிரும் வடை. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால் உடனே வந்து சூடாக இருக்கும்போதே சாப்பிட்ருங்க. இது கூட வந்து தேங்காய் சட்னி அரைச்சி தான் நான் கொடுத்துருந்தேன். சட்னி தொட்டு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ ஆயிலும் பார்த்திங்கன்னா குடிக்கவே குடிக்காது. எடுத்த அடுத்த செகண்ட்ஸே ஒரு ஆயில் கூட இதில் இருக்காது. அவ்வளோதான். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக வந்து ஹெல்த்தியாக வந்து இன்றைக்கி முடிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி வடை செஞ்சுருந்திங்கன்னா எப்படி பண்ணியிருப்பீங்கன்னு தெரில. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர் தான். டின்னருக்கு நான் வந்து கொஞ்சம் சேமியா தான் பண்ணியிருந்தேன் பிரியாணி ஸ்டைலில். ஏன்னா மார்னிங் லன்ச்சு கொஞ்சம் சிம்பிளாக தானே இருந்துச்சுன்ட்டு டின்னர் வந்து சேமியா பண்ணியிருந்தேன். அண்ட் நாளைக்கு கண்டிப்பாக இன்ஷால்லா நான் வந்து அந்த ஸ்வீட் ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை. அண்ட் அவ்வளோதான், லன்ச்சு சாப்பிட்டாச்சு, சாரி டின்னர் வந்து சாப்பிட்டாச்சு. எப்போவுமே வந்து கலாய்ச்சிட்டே இருப்பாங்க. வீடியோ எடுக்கிறேன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக கலாய்ப்பாங்க. ஸோ பார்த்திங்களா? அண்ட் அவங்க தான் என்னோடய சமையலை வீட்டில் ரசித்து சாப்பிட்றது. அவங்களும் என்னோடய பையன் ரெண்டு பேருக்கும் நான் எது பண்ணாலும் வந்து ரொம்ப பிடிச்சி மாஷல்லா வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் என்னோடய ஃப்ரைடே போச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சிம்பிளாக இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிறது, நேச்சராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், நேச்சுரலாக. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்ன பண்ணணும், லைக் பண்ணணும். அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாச்சும் இதில் சஜஷன் பண்ணணும் அப்படின்னா. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். ஒரு அவுட்டிங் vlogல நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட் vlogலேயும் நம்ம பார்க்க போகிறோம், ஸ்வீட் வீடியோ. ஸோ அவ்வளோதான். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். Bye bye. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.